ஹே காய்ஸ், இது ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. நீங்கள் ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு மொபைல் பிராண்டோ அல்லது ஒரு கடையில் வாங்க போகிறீங்க அப்படின்னா, அந்த கடையோட சர்வீஸ் மேனோ உங்களை ஏமாற்றாமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை இதில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இங்கே இந்த வீடியோவில் ஒரு 5 பாயிண்ட் மட்டும் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பட்ட 5 பாயிண்ட். அடுத்தடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா லைக்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. ஒரு 1000 லைக் வர பட்சத்தில் இதனோட பார்ட் 2 நான் ஆகிட்டு வருவேன். இப்போதைக்கு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய 5 விஷயங்களை பார்த்துடலாம் வாங்க. First virtual RAM. இப்போ நிறைய மொபைல்ஸில் பாக்ஸ்லேயே நாங்கள் வந்து 12 GB RAM கொடுத்துருக்கோம், 16 GB RAM கொடுத்துருக்கோம் அப்படின்னு மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உண்மையாகவே செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் நார்மலாக 8 GB RAM தான் இருக்குது. இன்னொரு 8 GB எங்கேருந்து தான் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் விர்ச்சுவல் ரேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட இன்டர்னல் மெமரிலேருந்து ஒரு 8 GB எடுத்து அதை வந்து ரேமாக யூஸ் பண்ணிக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க்கே ஆகாது அப்படின்றதான் உண்மை. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு 128 GB storage வாங்குகிறோம் அப்படின்னா அதுலேருந்து 64 GB நானும் எடுத்து இன்டர்னல் மெமரியாக யூஸ் பண்ணலாம். ஏன் கம்பெனிஸ் யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க? இங்கே ரெண்டு விஷயம். இங்கே ரேமோட ரீட் ரேட் ஸ்பீட் இன்டர்னல் மெமரியோட ரீட் ரேட் ஸ்பீடை விட ரொம்ப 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 அதிகம். ஸோ அதுக்காக தான் ரேம் இருக்குது. ரொம்ப வேகமாக நம்மளோட அப்ளிகேஷனை பேக்ரவுண்டில் வச்சுக்கிறதுக்கும் தேவையான சமயத்தில் நமக்கு ஓப்பன் பண்ணி தரதுக்கும் அது வந்து எப்போவுமே க்ளோஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நம்ம மொபைல் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேம் இருக்குது. ஸோ இதை வந்து அவங்களால ஸ்டோரேஜில் வச்சே பண்ண முடியும் அப்படின்னா எதுக்கு அவங்க தனியாக ரேம் கொடுக்கணும்? இன்டர்னல் மெமரியே ஸ்டோரேஜாக மாற்றி கொடுத்துட்டு போயிடலாம். ரேம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்பீடானது, இங்கே இன்டர்னல் மெமரி ரொம்ப ரொம்ப ஸ்லோவானது. ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது. இன்டர்னல் மெமரியை தூக்கி ரேமாக கொடுத்துட்டு அதை வந்து நாங்கள் ரேம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது பெரிய ஏமாத்து வேலைங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை நம்பாதீங்க. ரெண்டாவது கேமரா. இங்கே கம்மி ப்ரைஸ் மொபைல்ஸ்லேயும் 50 MB தான், அதிகமாக ப்ரைஸில் விற்கிற மொபைல்ஸ்லேயும் 50 MB தான். நடுவில் இருக்கிற ஒரு சில மொபைல்ஸ் 200 MB camera வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமரா MP count அப்படின்றது முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முக்கியம்தான். ஆனால் அது மட்டும்தான் முக்கியமா அப்படின்றது இல்லைங்க. ஒரு கேமராவோட சென்சார் சைஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சென்சார் தான் எவ்வளோ லைட்டாக உள்வாங்கிக்க போகுது அப்படின்றத தீர்மானிக்குது. உண்மையாக சொல்லணும்னா இந்த MP கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு குவாலிட்டி இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா பிக்சல்ஸ் கம்மியாக எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே போகிற லைட் போதுமானதாக இருக்கும். ஆனால் இதுவே 200 MB அப்படின்றப்ப போகிற லைட் போதுமானதாக இல்லாமல் நிறைய பிக்சல்ஸில் உடையிறது, குவாலிட்டி இல்லாத மாதிரி இஷ்யூஸ் வரலாம். ஸோ இங்கே இந்த 200 MB எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக இங்கே லோ லைட் ஃபோட்டோகிராஃபிலாம் யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே 200 MB photo எடுத்து அதை வந்து நமக்கு வந்து பிக்சல் பெண்டிங்கில் பெண்ட் பண்ணி ஒரு 12 அல்லது 20 MB ஃபோட்டோவாக தருது. ஸோ அந்த பிக்சல் பெண்டிங் நடக்கிறதுனால இங்கே 3-4 பிக்சல்ஸ் ஒரே பிக்சல்ஸாக கன்வெர்ட் ஆகிறதுனால நமக்கு இன்னுமே டீட்டெயில்டான இமேஜ் கிடைக்கும். ஸோ இதனால் MP count, அதாவது அந்த ஃபோட்டோவோட மெமரி சைஸுமே ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைலுக்கு 50 MB அப்படின்றதே போதுமானது. 200 MB தேவை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல சென்சார் கொடுத்து 200 MB கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க வேண்டியதுதான். அப்படி இல்லாமல் 200 MB கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய கம்பெனிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த MP அப்படின்றத மட்டும் வச்சு ஒரு மொபைலை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கேமரா எப்படி ஒர்க் ஆகுது, இந்த 200 MB நமக்கு தேவை தானே அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ 200 MB அப்படின்றது பெரிய ஏமாத்து வேலை தான். அடுத்து அப்டேட்ஸ், மொபைல் கம்பெனிஸ் அப்டேட்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இப்போ கூட நான் ஒரு மொபைல் வச்சுருக்கேன், எல்ஜியோட. எல்ஜி மூடிட்டு போயிட்டாங்க, அப்டேட் எதுவும் வரதில்லை. ஒரு யூர் அப்டேட் வந்தப்போ மொபைல் எப்பா எவ்வளோ நல்லாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டேன். அதுக்கடுத்து ஒரு அப்டேட் கூட வரல, மொபைல் செம்ம ஸ்லோ, கடுப்பாக இருக்குது. ஒன்று உங்களுக்கு ஒன்று தெரியுமா, மொபைல் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண லாங் டேர்மில் கண்டிப்பாக ஸ்லோ ஆகும். ஏன்னா அது வந்து ஹீட்டால் உள்ளே இருக்க காம்பனன்ட் ஃபெயிலியரால் அது நடக்கும், ரெசிஸ்டர் ஃபெயிலியர்ஸால். ஸோ இங்கே மொபைல் கம்பெனிஸ் வந்து அப்டேட் மூலமாக அது தேவையில்லாதெல்லாம் ரிமூவ் பண்ணுறது, மொபைலை ஃபாஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ண முடியும். அதனால் அப்டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மொபைலை வாங்குறீங்க அப்படின்னா முக்கால்வாசி மொபைல் ஆண்ட்ராய்ட் 13 லான்ச் பண்ணி ஒரு 2 வருஷம் அப்டேட் தராங்க. இது போதுமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரெகுலராக நிறைய பேர் 3 வருஷம் மொபைல் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன், 3 வருஷத்துக்கு மேலே தான் நிறைய பேர் மொபைலை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அப்டேட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மொபைலை லாங் டைம் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அதனால் ஒரு கம்பெனி மொபைலை வாங்குறீங்க அப்படின்னா அந்த மொபைலுக்கு பின்னாடி அப்டேட் என்னென்ன அப்டேட் வரும், இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டில் இருக்கா இல்லையா, அப்படி இல்லைன்னா ஆண்ட்ராய்ட் 13 தந்திருக்காங்கன்னா 14 15 வருமா, ஆண்ட்ராய்ட் 14 தந்திருந்தாங்கன்னா 15 16 வரை வருமா அப்படின்றதெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கம்பெனிஸ் அப்டேட்டில் ரொம்ப விளாடுறாங்க. சில கம்பெனிஸ் அப்டேட் மூலமாக மொபைலை சோலி முடிச்சு விட்ற கதெல்லாம் இருக்குது. ஸோ பார்த்துருந்துக்கோங்க. அடுத்து சேம் கம்பெனியில் ஒரே மொபைல் ரெண்டு வேறு வேறு பேரில். ஸோ இங்கே ரெண்டு வேறு வேறு பேரில் விற்கிறது பிரச்சனை இல்லைங்க, ஆனால் நம்மளை குழப்புறது பிரச்சனை தான். ஆமாம், உதாரணத்துக்கு ரியல்மி எடுத்துக்கிட்டோம்னா ரியல்மியோட மொபைலும் நார்சோட மொபைலும் ஒரே மொபைலாக இருக்கும். ஐக்யூ எடுத்துக்கிட்டோம்னா ஐக்யூவோட Z சீரிஸும் விவோட T2 T3 இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இங்கே ரெட்மி எடுத்துக்கிட்டா ரெட்மியோட நோட் சீரிஸும் போகோட எக்ஸ் சீரிஸும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது. ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா எதை எடுக்கிறது அப்படின்றது எல்லாரோட குழப்பமாகவும் இருக்குது. இங்கே வந்து இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பிராண்டை பார்க்காம கண்டிப்பாக விலையை மட்டும் பார்த்து மொபைல் எடுத்துக்கோங்க. ஏன்னா சேம் கம்பெனி மொபைல்ஸ் தான். ஸோ இங்கே பிராண்டுக்காக அப்படின்னு அவங்க தனியாக எதுவுமே பண்ண போகிறது இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விலை கம்மியாக எது கிடைக்குதோ அதை பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே கம்பெனி பண்ணுற அநியாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ஒரே ப்ரைஸில் லான்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அவங்க ஒரே மொபைலை ரெண்டாக லான்ச் பண்ணுறதே தப்பு தான். ஏன்னா நம்ம வந்து பெரிய கன்ஃபியூஷனில் வந்துடுவோம். அப்படி இருக்கும்போது ஒரே ப்ரைஸில் லான்ச் பண்ணாமல் இப்போ ஐக்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும், விவோ அப்படின்னா விலை அதிகமாக இருக்கும். ஐக்யூக்கு ஆஃபர் அதிகமாக வரும், விவோக்கு ஆஃபர் அதிகமாக வராது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் விவோ எடுத்தீங்கன்னா நீங்கள் ஏமாறுறீங்க, ஐக்யூ எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் லாபம் பார்க்குறீங்க. ஸோ இங்கே விவோ அப்படின்ற ஒரு பிராண்ட் நேம்காக எக்ஸ்ட்ரா மணி அப்படின்றது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒர்த் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ கம்பெனி பண்ணுற ஒரு பெரிய ஸ்கேம் கூட சொல்லலாம் இதை. அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்து உஷாராக இருங்க. என்ன மொபைல் வாங்கணும், எது கரெக்டாக இருக்குன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். ஸோ ஒரே மாதிரி நேம் இருக்கிற ரெண்டு மொபைலை ஸ்பெக்ஸை கம்பேர் பண்ணி பார்த்து ஒரே ஸ்பெக்ஸ் இருந்ததுன்னா கம்மி ப்ரைஸில் இருக்க மொபைலை வாங்கிக்கோங்க. அடுத்து இப்போ சமீபமாக இந்த ஹெச்டி ஃபுல் ஹெச்டி இலையில பெரிய குழப்பத்தை பார்க்க முடியுது. உண்மையாகவே எது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் ஹெச்டி தான் நல்லது. ஆனால் ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்து பெரிய refresh rate 120 Hz refresh rate கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த 120 Hz அப்படின்றது பெரிய கிமிக் தாங்க. இங்கே கொடுத்துருக்கிறது ஹெச்டி டிஸ்பிளே, அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இதில் 120 Hz கொடுத்தா மட்டும் நல்லாவாயிர போது. ஹெச்டி எப்பவும் ஹெச்டி தான். ரிசல்யூஷனை எப்பவுமே ரிஃப்ரெஷ் ரேட் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் நீங்கள் ஹெச்டி ஃபுல் ஹெச்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் ஹெச்டி தான். ஹெச்டி 120 Hz full HD 60 Hz அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் ஹெச்டி 60 Hz தான் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. கம்பெனிஸ் வந்து இப்போ அதிகமாக நிறையா 10-15,000 ரூபா ப்ரைஸிங்கில் வர மொபைல்ஸில் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்து ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்து சேல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ ஏமாறாதீங்க, ஃபுல் ஹெச்டி தான் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல் ஹெச்டியில் உங்களுக்கு வந்து ஆம்லெட் கொடுத்தாலும் சரி, எல்சிடி கொடுத்தாலும் சரி, ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்தாலும் சரி, ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்தா பெட்டர், அவ்வளோதான். அதுக்காக ஹெச்டி டிஸ்பிளே வாங்குறது அப்படின்றது ஒர்த் இல்லை. ஹெச்டி டிஸ்பிளே அப்படின்றது நீங்கள் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கம்மி பண்ணும். நீங்கள் உங்களால் முடிஞ்சதான் ஒரு ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே ஹெச்டி டிஸ்பிளேயும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்கள், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள், வித்தியாசத்தை நீங்கள் நோட் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஒரு டிஸ்பிளே பார்த்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஹெச்டி கொடுத்து ரிஃப்ரெஷ் ரேட் அதிகமாக கொடுக்குற ஏமாத்து வேலையெல்லாம் நம்பாதீங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச இல்லை நிறைய இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு 5 விஷயம் மட்டும் பேசியிருக்கேன். இன்னும் நிறைய ஏமாத்து வேலை பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் மூலமாக தெரியப்படுத்துங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நீங்கள் ஏதாவது மொபைல் வாங்கும்போது எந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் என்னென்ன வித்தியாசமாக ஏமாந்துருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.